நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி மாட்டுச் சந்தையில வெள்ளை எருமை கடை கொண்டு கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே கோணா கண்ணு. அது போக இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா வெள்ளை எருமை இருக்கு. இது என்ன மேலா ஃபீமேலா? மேல். எல்லாமே கோணா கண்ணு. இது எத்தனை மாசமான இருக்கு? எத்தனை ஏஜ்?
7 மாசம் 8 மாசம்.
7 மாசம் 8 மாசம் தான். 7 மாசம் 8 மாசம் தான். என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
5 5.5.
5 5.5 தான் வருது. இதுலயே கிடாரி பொட்டக்கண்ணு வேணா கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
அது என்ன ரேட்டு வரும் பொட்டக்கண்ணெல்லாம்?
7 ரூபாய் 8 ரூபாய்.
7 ரூபா 8 ரூபா தான். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு? 15. இதுலயே பெரிய எருமையெல்லாம்
பெரிய எருமை
இல்ல, எல்லாம் கண்ணுதான், பொடி கண்ணுதான். இந்த மாதிரி பொடி கண்ணு வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஒரு 15 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. 5 ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுலயே வந்து பொட்டக்கண்ணு வேணா கிடைக்குமா?
ஆ, கிடைக்குது.
நம்பர் ஏது தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? வாரம் வாரம்
இல்ல, வாரம் வாரம்.
கிளமங்கலம். சரி, ஓகே. அதாவது வார வாரம் வருவேன் இருக்காங்க. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். 5000 ரூபா ரேஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க.